ஹலோ எவ்ரிஒன், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்தியாவின் முதலாவது பொது தேர்தல். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ பொது தேர்தல் நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. அது போல் எத்தனை கட்சிகள் வந்து போட்டியிட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து வேறு எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க, வேறு எப்படி கொஸ்டின்ஸ் வரும், அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 11th political சயின்ஸில் இருக்குது, பேஜ் நம்பர் 220 இருக்குது. சரிங்களா? புக் இல்லாதவங்க இதை நோட் பண்ணிங்க, பேப்பரில் எடுத்து எழுதாதீங்க, நோட்டில் நோட் போட்டு எழுதுறது பெஸ்ட்டு. ஏன்னா கம்பல்சரி ஒரு கொஸ்டின். சரிங்களா? இந்தியாவின் முதலாவது பொதுத் தேர்தல் பார்த்திங்கன்னா 1951 ஸ்டார்ட் ஆகி 52, சரிங்களா, 4 மாதம் வரைக்கும் நடந்திருக்கும். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 25 1951லேருந்து பிப்ரவரி 21 1952 வரைக்கும். சரிங்களா? இதில் மொத்தம் அப்போ வந்து 24 மாநிலத்தில் 401 தொகுதி, எத்தனை தொகுதின்னு கேட்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 401 தொகுதியில் மொத்த மக்களவை இடங்கள் பார்த்தீங்கன்னா 489 மக்களவை இடங்கள். ஓகேங்களா? 401 தொகுதி, 489 மக்களவை இடங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 54 கட்சிகள் வந்து போட்டியிட்டது. இந்த கொஸ்டின் வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. எத்தனை கட்சி வந்து முதலாவது பொதுத் தேர்தலில் வந்து போட்டியிட்டாங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது 364 மக்களவை இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. சரிங்களா? இந்த 489 மக்களவை இடங்களை 364 என்னது இடங்கள் வந்து காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்று 45% வாக்குகளை பெற்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் வந்து 16 இடத்துல வெற்றி பெற்றது. மொத்த பதிவான வாக்குப்பதிவு பார்த்தீங்கன்னா 67.6%. இதில் கொஸ்டின்ஸ் இப்போது ரீசெண்டாக எப்படி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, ஆல்ரெடி கேட்டது என்னென்னா இந்த 1952 வச்சு கேட்டாங்க, எப்போ தேர்தல் நடந்தது, அதே போல் எத்தனை கட்சிகள் போட்டிட்டதுன்னு கேட்டாங்க. இதில் கேட்கறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னா, எத்தனை தொகுதி அது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லாட்டி காங்கிரஸ் எத்தனை இடத்துல வந்து வெற்றி பெற்றது. சரிங்களா? அப்படி இல்லாட்டி மொத்த பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையில் சதவிகிதம். எப்படி தான் வந்து அடுத்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நோட் பண்ணி தெளிவாக படித்து வச்சுங்க. Thank you.